மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான பணிகள் முகூர்த்த கால் ஊன்றி தொடங்கியுள்ளது. அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இந்த நிகழ்வில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். தை மாதம் பிறந்தாலே தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் ஞாபகத்தில் வரக்கூடியது ஜல்லிக்கட்டு போட்டி தான். குறிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி மதுரையில் 3 இடங்களில் நடைபெறும். குறிப்பாக அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய 3
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இடங்களில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தைப்பொங்கல் அன்று ஜனவரி 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டியானது அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த ஏற்பாடு பணிகளுக்காக மேற்கொள்வதற்காக மதுரை மாநகராட்சி சார்பாக 54,26,000 ஒப்பந்தமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக இன்று முகூர்த்த கால் நடும் பணியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் பார்த்தீர்களானால் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர், ஆணையாளர், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் உட்பட அனைவரின் முன்னிலையும் பார்த்தோம்னால் தற்போது இந்த அவனியாபுரத்தில் அந்த முகூர்த்தக்கால் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முகூர்த்தக்கால் விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முகூர்த்தக்கால் நடும் விழாவில் பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி அதிகாரிகள் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இங்கு அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக கால்நடை பராமரிப்பு சார்பாக தடுப்பு வேலி அமைக்கும் பணி தற்போது தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து விழா மேடை, குடிநீர் மேடை அமைப்பது, சாலை இருபுறம் பார்வையாளர்கள் தடுக்கும் வேலி, சாலையை சீரமைப்பது, ஜல்லிக்கட்டை காண்பதற்கான LED திரைகள், ஒலிபெருக்கி போன்றவை 54,26,000 ரூபாய் செலவில் பணிகளானது நடைபெற இருக்கிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு இன்னும் 12 நாட்களே உள்ள நிலையில் தற்போது அதற்கான பணிகள் தொடங்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு காளைகள் மற்றும் வீரர்கள் தயாராகி உள்ள நிலையில ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான முகூர்த்த கால் நடும் பணியானது தற்போது தொடங்கி ஜல்லிக்கட்டு ரசிகர்கள் மத்தியிலும் மாடுபிடி வீரர்கள் மத்தியிலும் காளை உரிமையாளர் மத்தியிலும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.